வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி தக்காளி புலாவ் செய்ய போகிறேன் நம்ம வீட்டில். எனக்கு நாங்கள் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயத்தை நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, தக்காளி, அப்புறம் கொஞ்சம் வந்து தேங்காய் பூ ஒரு ஸ்பூன். ஏன்னா நான் நூறு கிராம் அரிசி தான் போடுறேன், அதனால் ஒரு டீஸ்பூன் தான் வச்சுருக்கேன். அரிசி வந்து நீங்கள் எந்த அரிசி வேணுமோ அந்த அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். ஜீரக சம்பா இல்லைன்னா பிரியாணி ரைஸு, அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக சாத சாதத்துக்கு எதை யூஸ் பண்ணுவீங்களோ அந்த அரிசி, பச்சரிசி எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குக்கரில் ஒரு டீஸ்பூன் நெய்யும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். அது காஞ்ச உடனே முந்திரி இருக்குதுல்ல, அது போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி பாதி வெந்ததுக்கு அப் பாதி வறுபட்டதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கோங்க. நான் வந்து ஸ்பைசஸ் எதுவும் சேர்க்க மாட்டேன். நீங்கள் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தேவையான ஸ்பைசஸ் எது எது இருக்கோ அது பிடிச்சதோ அதை போட்டுக்கோங்க. பிரியாணி லீஃபு அப்படி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அன்னாசி மொ அன்னாசி பூ அப்படி எது வேணும் உங்களுக்கு எது ஓகேனாலும் அதை போட்டுக்கோங்க. நான் எதுவும் போடலை. ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். பச்சை மிளகா பச்சை மிளகா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு திருவுனது போடுறேன். அதையும் போட்டு லேசாக வதக்கிட்டு தக்காளியை போட்டுருங்க. மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை போட்டேன். நல்லா வந்து வதங்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கி நல்லா குழஞ்சி பச்சை வாசனை போக விட்டு அதில் வந்து மிளகாத்தப்பொடியும் மஞ்சப்பொடியும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் காரப்பொடி, மிளகாத்தப்பொடி போடுறேன். கொஞ்சமாக தான் போடுறேன். ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு போடுங்க. ரொம்ப நேரம் கருக விட்டுறாதீங்க. லேசாக வதக்கிட்டு தேங்காய் பூ போட்டுருங்க. அதை போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம ஊ ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை போட்டுடலாம்.
அரிசியும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் பிரியாணி ரைஸ், அதாவது பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த ரைஸ் உங்களுக்கு போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு உங்களுக்கு போட்டுக்கோங்க, தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா வெந்து ஒன்று போல் நல்லா வந்துருச்சு. இப்போ அதில் கொத்தமல்லி தழை தூவிட்டு கிளறிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியது தான். அந்த தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிடுங்க, இல்லை வத்தல் அப்பளம் அப்படி எதையாவது வச்சு சாப்பிடுங்க.